Thaiveedu, May ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அறம் அறியா நாகரிகம். எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. அவனுக்கு தெரியும் அவளின் உயிர் நாடி ஏதென்பது. அவளுக்கே தெரியாது, ஆனாலும் அவனுக்கு தெரியும். சங்கீதத்திலும் நாட்டியத்திலும் அவளின் பித்து எப்பேற்பட்டது என்பது அவளை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். அவன் முதலில் அடிக்கவில்லை. மிக மெதுவாக மெதுவாக கிளிப்பிள்ளைக்கு பேச்சு சொல்வது போல சொல்லி புரிய வைத்தான். நாங்க ஆஸ்திரேலியாவுக்கு போக போறோம். இதெல்லாம் அங்க சரி வராது. அங்க பிஹெச்டி படிச்சவனுக்கே வேலை கிடைக்காம கடை வழிய நிக்கிறான். உனக்கு அவ்வளவா இங்கிலீஷும் கதைக்க வராது. படிக்கிறதும் சாதாரண டிகிரி. என்ன செய்ய போறாய்? நான் வெளியில ஈஸியா போயிடுவேன். நீ வாரதும் வராததும் உன்னோட விருப்பம். ஆனா நீ வாரதா இருந்தா நல்ல தொழில் ஒன்று எடுக்கணும். பிறகுதான் வரலாம். நான் படிச்சனான் தானே, என்னால எங்கேயும் வேலை எடுக்க முடியும். நான் எப்படியும் வேலை ஒன்று எடுத்துருவேன். நீங்க பார்க்கத்தானே போறீங்க. நீ இங்க படிச்ச உந்த படிப்பை வச்சு இங்கேயே வேலை எடுக்கிறது கஷ்டம். இதுல வெளிநாட்டுல என்ன செய்யலும்? ஒழுங்கா சொல்றத கேள். தேவையில்லாம இப்படி நேரத்தை வீணடிக்காம ஏதும் படி. என்னட்ட திறமையே இல்லை என்று ஏன் இவர் மட்டும் நினைக்கிறார்? இல்ல உண்மையிலேயே உலகத்தோட ஒப்பிட்டா எனக்கு வேலையே கிடைக்காதா? அவனுக்கு தெரியும் அவளை ஒன்றுமே இல்லாமல் ஆக்குவது எப்படி என்பது. அவன் உண்மையிலேயே அவளை கொல்லும் அளவுக்கு வெறுத்து கொண்டிருந்தான். ஆனால் வெளியில் இப்படியாக காய்களை நகர்த்தி கொண்டிருந்தான். தனக்கிருக்கும் மனப்பிறழ்வுகளால் அவன் எப்போதோ மனிதர்களுடன் வாழும் தகுதியை இழந்து விட்டான் என்பது தெரியாமல் அவனை நம்பி அவனுக்காக அந்நிய தேசம் செல்வதற்காக தன்னை தகுதிப்படுத்த ஆரம்பித்தாள் இவள். பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்காகத்தான் கண்ணனும் அரபியும் தயாராகிக் கொண்டு இருந்தார்கள். அரபிக்கு ஏதோ ஒன்று ஆழ்மனதில் தப்பாகவே தோன்றியது. எப்போதும் அவளை குறைத்து பேசுவதும் அவளின் சின்ன சின்ன சந்தோஷங்களில் எல்லாம் தனக்கு மகிழ்ச்சி ஏற்படவில்லை என்று சொல்வதும் பெரியவர்களின் முன்னால் எப்போதும் அமைதியாகவே இருப்பதும் அபிப்பிராயம் சொல்ல வேண்டிய சாதாரண விடயங்களில் கூட கண்ணனின் அம்மாவை முடிவெடுப்பதும் இன்னும் இன்னும் நிறைய விஷயங்களில் கண்ணன் சரியாக இல்லை. இதெல்லாம் அவளின் எதிர்கால வாழ்க்கையை குறித்து அவளுக்குள் பயத்தை ஏற்படுத்தியது. நாளாக நாளாக அவனின் ஆதிக்க ஆணாதிக்க மனப்பாங்கும் அவன் தாயின் அதிகாரப்போக்கும் எல்லோரையும் தாங்குணா துன்பத்திற்குள் தள்ளியது. ஆரபி தினமும் அழுவதும் ஏதோ ஒரு உப்பு பெறாத சிறிய விஷயத்திற்காக அவளை குறை சொல்வதுமாக தொடர ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் தனக்கு எதிர்காலம் இல்லை என்ற முடிவிற்கு வந்தாள். பெற்றோர்கள் உறவினர்கள் எல்லோரும் அவளுக்கு புத்தி சொன்னார்கள். நிச்சயித்த கல்யாணம் நின்று போனா பிறகு கஷ்டமடி, சொன்னா கேள். மாமியாரண்டா அப்படித்தான், மாப்பிள்ளையும் இன்ஜினியர், படிச்ச ஆள்தானே, நீ கட்டிட்டு வெளியில போ, எல்லாம் சரியா வரும். அவள் யார் பேச்சையும் கேட்பதாக இல்லை. அவள் ஒரே ஒரு கேள்வி கேட்டாள். அனைவரும் அதற்கு பிறகு வாயை திறக்கவே இல்லை. கல்யாணத்துக்கு பிறகு சரிவரையிலே என்று ஒரு பிள்ளையோட வந்து நின்றா நீங்க எல்லோரும் சந்தோஷமா இருப்பீங்களோ?
உங்களோட கௌரவத்துக்கு என்ற வாழ்க்கையை பலியாக்கி போடாதீங்கோ. அத்துடன் கல்யாணம் நிறுத்தப்பட்டது. உறவினர்களாலும் கண்ணனின் குடும்பத்தாலும் நிறைய பிரச்சனைகளை அரபியும் அவளின் குடும்பமும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. கண்ணன் அடுத்த வருடமே வேறொரு பெண்ணை திருமணம் செய்து குழந்தையும் பிறந்து விட்டது என்று பலரும் அரபியின் காதுபடவே பேசினார்கள். அவள் எதையுமே பொருட்படுத்தவில்லை. காலம்தான் எல்லாவற்றுக்கும் மருந்தாக இருக்கும் என்பது எவ்வளவு உண்மை. அவள் தொடர்ந்தும் தனது திறமைகளை வளர்ப்பதிலும் படிப்பதிலும் கவனம் செலுத்தினாள். எதுவெல்லாம் அவளிடம் இல்லை என்று கண்ணன் சொன்னானோ அவை எல்லாவற்றையும் அவள் அடைந்தாள். பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் அவளின் பங்களிப்பு இருந்தது. போட்டி நிகழ்ச்சிகள் பலவற்றில் தேசிய ரீதியில் வெற்றியீட்டினாள். ஆங்கில விவாத மேடைகளிலும் பங்கு பற்றினாள். அவள் கடந்த ஐந்து வருடங்களில் கடந்து வந்த பாதை மிகவும் கடினமானது. ஆனால் சோதனைகள் அவளை இன்னும் பலமாக்கின. அரபி பல்கலைக்கழகத்தில் இரண்டு உயர் படிப்புகளை நாட்டியத்தில் முடித்து விரிவுரையாளர் வேலை எடுத்த பிறகும் கூட அவளுக்கு வேறு திருமணம் நடக்கவில்லையே என அவளின் பெற்றோர்கள் மனம் வருந்தினார்கள். அரபியின் நண்பர்கள் பலரும் அவளுக்கு ஆறுதலாக இருந்தார்கள். அவள் தன்னுடன் கூட படித்த தர்ஷிகனை காதலித்து மணமுடித்தாள். தர்ஷிகன் அவளின் எல்லாமுமாக இருந்தான். எப்படியான ஒரு வாழ்க்கையை அவள் கனவு கண்டாலோ அப்படியான ஒரு வாழ்க்கையை அவள் வாழ்ந்து கொண்டிருந்தாள். இப்படியாக பலவற்றை கடந்து அரபியின் வாழ்க்கை கண்ணனின் நினைவுகளை பாதிக்காத வண்ணம் சென்று கொண்டிருக்கும் ஒரு நாளில் மறுபடி அவனை சந்திக்க நேர்ந்தது. அரபி அவளின் நண்பி சந்தியாவுக்காக வரவேற்பறையில் காத்திருக்கும் போது கண்ணனும் அவனின் மனைவியும் அதே வரவேற்பறையில் காத்திருந்தார்கள். அரபிக்கு வெளியே போவதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. சந்தியா வெளியில வருவாள் தானே, அப்ப பாப்பம். நாளையான் புரோகிராமுக்கு அவளை கண்டிப்பா பிரதம விருந்தினரா கூப்பிடணும். அவளை பார்த்தா அவளின் பேச்ச கேட்டா பிள்ளைகளுக்கு படிக்க வேணும் என்னும் உத்வேகம் கண்டிப்பா வரும். ஆனாலும் அவளிந்த கிளினிக்கு இவர்கள் வந்திருக்கணுமெண்டா கண்டிப்பா பெரிய பிரச்சனையாத்தான் இருக்கணும். நான் கண்டிப்பா இதை பற்றி சந்தியாவிட்ட பேசக்கூடாது. என்ன இருந்தாலும் எனக்கு தேவையில்லாத விஷயம். கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நினைவுகள் மேலெழ அவள் கடினப்பட்டு நிகழ்காலத்துக்குள் தன்னை சிறைப்படுத்தினாள். அவள் வெளியே அரை மணி நேரம் காத்திருக்கவும் சந்தியா வேலை முடித்து வரவும் சரியாக இருந்தது. சொரியடி, காக்க வச்சிட்டேன் போல, மன்னிச்சு கொள்ளு. என்ன செய்ய, கடைசி நேரத்துல சில பேர் புக் பண்ணி வருவினம், அதான் லேட் ஆகிட்டு. வா, வீட்டை போய்கொண்டு கதைப்பம். கன நாள் ஆயிட்டு உன்னோட கதைச்சு என்றபடி காரில் பயணித்தார்கள். வேலை, குடும்பம், வாழ்க்கை, நாட்டு நடப்பு என்று பல விஷயங்களையும் உரையாடிய பின்னர் சந்தியாவே அந்த கேள்வியை கேட்டாள். உனக்கு வெளியில கண்ட ஆள நினைவிருக்கா? ஓமடி, எப்படி தெரியாம போகும்? எந்த வாழ்க்கைய அழிக்க பார்த்த ஆளல்லோ. நீ சொன்னது சரிதான். உண்ட வாழ்க்கைய மட்டும் இல்ல, கூட வாழ்ற ஆக்கள் எல்லாரையும் அழிக்கக்கூடிய ஆள்தான். இப்ப அந்த ஆளுண்ட மனசிக்கு மனநிலை பிரச்சனை. இப்படியான ஆக்களோட இருந்தாலே அது மனநிலையை பாதிக்கும் தானே. பாவம், பிள்ளையும் ஒன்று இருக்கு, ஸ்கூல் போகுது போல, ஆனா பெரிசா ஆக்டிவ் இல்லாத பிள்ளை.
எல்லாத்துக்கும் காரணம் உந்த ஆள் தாண்டி. நீ தப்பிட்ட. நீ எடுத்த முடிவு அண்டைக்கு கனவேருக்கு பிழையா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இன்றைக்கு விளங்கும் எவ்வளவு சரியென்று. சும்மா விடடி, சனங்கள் நேற்று பிழை என்று கதைக்கும், இன்றைக்கு இப்படி ஆகிட்டன்றதால சரியென்று. ஆனா நான் மனசளவுல பாதிக்கப்படேக்க என்னோட கூடவே இருந்து எனக்கு சரியா முடிவெடுக்க உதவினது நீதானே. நீ மட்டும் அண்டைக்கு இல்லாட்டி நான் அந்த பிள்ளைன்ற நிலைமையில நின்றிருக்கணும். இது யாருக்கு புரியுமோ இல்லையோ, எனக்கும் உனக்கும் புரியும். நிச்சயம் பண்ணின கொஞ்ச மாசத்திலேயே என்ன மனசளவுல காயப்படுத்தி என்னோட குறைகளை மட்டுமே பூத கண்ணாடியை வச்சு பார்த்து நான் வாழவே தகுதி இல்லை என்று என்னை தற்கொலை எண்ணங்களுக்கு கொண்டு போய் கொடுமைப்படுத்தினவனை கட்டியிருந்தா ஐயோ இப்ப நிச்சாலும் பயமா இருக்கு. இதெல்லாமே தன்னுடைய தாழ்வு சிக்கல் என்ற வெளிப்பாடுதான். நீ ஒன்றும் யோசிக்காத விடு. எனக்கு இன்னமும் பிடிபடாத விஷயம் எப்படி ஆக்களின் மனசுல இருக்கிற குறைபாட்டை தெரிஞ்சு கொள்றது. உடல்ல குறைபாடு என்றா கூட வாழலாம், ஆனா மனசுல குறைபாடு இருந்தா எப்படி வாழலும்? இது எந்த அறத்துல சேரும்? வெறுமனே நாங்க கல்யாணம் என்றவுடனே குடும்பம் எப்படி, படிப்பென்ன, வேலை என்ன, வருமானம் எப்படி என்று விசாரிக்கிறோம். ஆனா இதெல்லாம் மட்டும் போதுமா? இதெல்லாம் தான் ஒரு ஆளை அறிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுகோலா? அரபி, இதனாலதான் இன்றைக்கு பல பேர் கல்யாணம் முடிச்ச பிறகுதான் மற்ற முகம் தெரிய வந்துட்டு என்று பொதுவா சொல்லினோம். ஆனா நாங்க மட்டும் கதைச்சு என்ன மாறப்போகுது சொல்லு? இன்றைக்கும் டாக்டர் இன்ஜினியர் மாப்பிள்ளைகள் என்ற உடனே தரகர்மார் சீதனம் கூட்டி கேட்கிறதும் இல்லாட்டி கல்யாணம் பேசிக்க பெத்தவை தங்கட எதிர்பார்ப்பு இவ்வளவு என்று மற்ற உறவுகள் மூலமா சொல்றதும் வழமைதானே. பிரச்சனை என்று சொன்னா பிள்ளை பிறந்தவுடனே மாறிடும் என்றதும், பிள்ளை பிறந்ததும் பிரச்சனை என்றா விலகி இயலாது பிள்ளையும் பிறந்துட்டது இனி என்ன மாத்தே இயலும் என்று சொல்றதும் தானே எங்கட சமூக வழக்கம். இப்படியெல்லாம் இருந்து கொண்டு நாங்க மேடையேறி சாதிக்கணும், முன்ன மாதிரி இல்லை இப்ப முன்னேறிட்டோம்னு சொல்லுவாங்களே, அதுதான் பகுடி. என்னவோ மனசு ஒரு மாதிரி படபடப்பாவே இருக்கடி. நீ சொல்றதெல்லாம் யோசிக்க கோபம் தான் வருது. சரி அதை விடு, நாங்க எங்கட கதைக்கு வருவோம். நாளையான் ப்ரோக்ராமை பத்தி கதைப்போம். நன்றி.